தஞ்சை நீலகிரி தெற்கு மானோஜிப்பட்டி வணிக சங்கத்தின் ஆலோசனைக் கூட்டம் தஞ்சை மாவட்ட வணிக சங்க பேரவை கூட்டமைப்பு நிறுவன தலைவர் ராஜா சீனிவாசன் தலைமையில் நடைபெற்றது. மாவட்ட செயலாளர் அப்துல் நசீர், பொருளாளர் ராஜா, நகர தலைவர் சதீஷ், மாவட்ட துணைத் தலைவர் முகமது சூது, நிர்வாகி பிரகாஷ், மங்களபுரம் சங்க செயலாளர் கணேசன், பொருளாளர் சுரேஷ்குமார் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். துணைத் தலைவர் முத்தையா அவர்கள் வரவேற்றார். புதிய தலைவராக ஜெயக்குமார், செயலாளராக பூவரசன், பொருளாளராக எத்திராஜ் உள்ளிட்ட நிர்வாகிகள் தேர்வு செய்யப்பட்டனர். வணிகத்தில் சாதனை புரிந்த பெண்களுக்கு பரிசுகள் வழங்கி பாராட்டப்பட்டன. கூட்டத்தில் வணிக நிறுவனங்களை தொடங்கும் மகளிருக்கு ஐம்பது சதவீதம் முதலீட்டில் மானியம் வழங்குவதுடன் முதல் ஐந்து ஆண்டுகளுக்கு வட்டியில்லா கடன் வழங்கி மத்திய அரசு ஊக்கப்படுத்த வேண்டும். கல்வி நிறுவனங்களில் வணிக அபிவிருத்திக்கு தேவையான தொழில்நுட்ப கல்வியை தமிழில் வழங்குவதுடன் பெண்கள் வணிகத்தில் வெற்றி பெற வழிகாட்ட மகளிர் மேம்பாட்டு குழுக்களை அமைக்க வேண்டும். வரிகளும் கட்டணங்களும் மாநகராட்சியால் தொடர்ந்து உயர்த்தப்படுவதால் வணிகர்களுக்கு வரிச்சுமை அதிகமாக உள்ளது. எனவே வரும் பட்ஜெட் கூட்டத்தொடரில் கட்டணங்களை குறைத்து சலுகைகளை அரசு அறிவிக்க வேண்டும் என்பன உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன.